மூத்த குடிமக்கள் ஓய்வூதியர்களுக்கு சேமிப்பு சலுகை முக்கிய அறிவிப்பு. தனிநபர்கள் ஓய்வு பெறும் வயதை நெருங்கும் போது, அவர்கள் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பின்பு வரும் ஆண்டுகளில் தேவையான பண தேவைகளை சமாளிக்க அவர்களின் பணத்தை பாதுகாப்பதற்கு வரி சேமிப்பு முதலீட்டுத் திட்டங்களில் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. தேசிய ஓய்வூதிய திட்டம் மூத்த குடிமக்களுக்கு பயனுள்ள முதலீட்டுத் திட்டங்களில் ஒன்றாக உள்ளது. 18 முதல் 75 வயதுடைய தனிநபர்கள் இந்த திட்டத்தில் இணைந்து பயன் பெறலாம். என்பிஎஸ் முதிர்ச்சியின் போது அதிகபட்சமாக 60% திரும்பப் பெறலாம். மீதமுள்ள 40% மாதாந்திர ஓய்வூதியமாக மாற்றப்படுகிறது. இந்த திட்டம் ரூபாய் 1.50 லட்சம் வரை வரி விதிக்கப்படும் முதலீடுகளுடன் வரி சேமிப்பு வழியை வழங்குகிறது. மேலும் என்பிஎஸ் கணக்கு வைத்திருப்பவர்கள் ரூபாய் 50,000 கூடுதல் கழிப்பிலிருந்து பயனடையலாம். அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வழங்கப்படும். மூத்த குடிமக்களுக்கு வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்களில் பரவலாக கிடைக்கும் நிலையான வைப்பு மற்றும் தொடர் வைப்பு திட்டங்கள் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்கள் மற்றும் வரிச் சலுகைகளை வழங்குகின்றன. குறைந்தபட்ச முதலீட்டு காலம் 5 ஆண்டுகள். இந்த திட்டங்கள் ரூபாய் வரை வரி விலக்கு அளிக்கின்றன. வருமான வரிச் சட்டம் 1961 பிரிவு 80C இன் கீழ் ரூபாய் 1.50 லட்சம். மற்றொரு சாத்தியமான விருப்பம் பொது வருங்கால வைப்பு நிதி, குறைந்தபட்ச முதலீட்டில் உத்தரவாதமான வருமானத்தை வழங்குகிறது. ரூபாய் 500 மற்றும் அதிகபட்சம் ரூபாய் 1.50 லட்சம். பிபிஎஃப் திட்டம் நிதி பாதுகாப்பை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பிரிவு 80C இன் கீழ் வரி விலக்கு பெறவும் தகுதி பெறுகிறது. இது மூத்த குடிமக்கள் மத்தியில் வரி சேமிப்புக்கான தேர்வாக அமைகிறது.